Welcome to Vanathi's kitchen. இன்றைக்கி சூப்பராக ஒரு மொச்சை கத்திரிக்காய் கீரைத்தண்டு போட்டு ஒரு காரக்குழம்பு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு தேவையானது வேக வச்ச மொச்சை ஒரு கப், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், கீரைத்தண்டு, கருவேப்பிலை, புளிக்கரைசல், தேவையான மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி விழுத சேர்த்து. எப்போவுமே காரக்குழம்பு செய்யும்போது வெங்காயம் தக்காளியை அரிஞ்சு சேர்க்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக அரைச்சிட்டு சேர்த்து பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் அதுலேயும் ரெண்டு பல் பூண்டு அதில் சேர்த்து வச்சு அரைச்சிங்கன்னா அதோட வாசனையே வாசனை, எவ்வளவு வாசனை வரும் அந்த குழம்பு பார்த்திங்கன்னா. காயை சேர்த்துப்போம். காய் வதங்கிடுச்சு. வேக வச்ச மொச்சையை சேர்த்துப்போம். தேவையான புளிக்கரைசலை சேர்த்துக்கோங்க. தேவையான மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துட்டு தேவையான தண்ணியை விட்டு குழம்பு கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், மொச்சை கத்திரிக்காய் கீரைத்தண்டு காரக்குழம்பு ரெடி. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் குழம்பு. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியை நாம் அரைச்சி விட்டோம் இல்லைங்களா, அதனால் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். சூடான சாதத்தோடு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.